உலக பட்டினி தினம் பொதுமக்களுக்கு பிரியாணி வழங்கிய தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை துவக்கிய நடிகர் விஜய் தனது அரசியல் பயணத்தை தீவிரப்படுத்தி வருகிறார் பல்வேறு நலத்திட்டங்களை வழங்க அறிவுறுத்தி வரும் அவர் இந்நிலையில் இன்று உலக பட்டினி தினத்தை ஒட்டி தமிழகம் முழுவதும் உள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் ஒருவேளை மதிய உணவு வழங்க வேண்டி தனது ரசிகர்களுக்கு அன்பு கட்டளையிட்டிருந்தார் அதன்படி உலக பட்டினி தினத்தை ஒட்டி ஒருவேளை உணவு சேவை என்ற திட்டத்தில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தினர் தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர் அதேபோல திருச்சி அரசு மருத்துவமனை முன்பு தமிழக வெற்றிகழக நிர்வாகி கார்த்திக் ஏற்பாட்டில் மதிய உணவாக சிக்கன் பிரியாணி ஸ்வீட் முட்டை மசால் ஆகியவை இதில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களின் உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் பயன்பெற்றனர் இந்நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் ஏ எஸ் ராஜா ஆர் கே ரிஷி மெடிக்கல் சதீஷ் ஆரோக்கியசாமி கல்பனா செரி ராஜேஷ் கணேஷ் இபி ரோடு கார்த்திக் பாண்டியன் தீபன் செங்குளத்தான் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனா்